வணக்கம். 13/12/2025 இன்று செல்வி அனிஸ்கரன் ரித்திகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகலில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கியமைக்காக உங்கள் குடும்பத்திற்கு எங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். திரு திலகேந்திரலிங்கம் அனீஸ்கரன் மற்றும் திருமதி ஜனனிதா சரணி அனீஸ்கரன் ஆகியோருக்கு மாதகலில் வாழும் முதியவர்கள் சார்பாக எங்களுடைய நிறைந்த நன்றிகள். உங்கள் மகள் ரித்திகா அவர்களின் பிறந்த நாளை இப்படியானதொரு உன்னதமான சேவை மூலம் கொண்டாடியமை மிகவும் போற்றுதலுக்குரியது. நீங்கள் வழங்கிய 100 யூரோ அன்பளிப்பு முதியவர்களின் பசியைப் போக்க உதவியமைக்கு மிக்க நன்றி. வானத்தில் ஒளிரும் வெள்ளி நட்சத்திரமே, மண்ணில் மலர்ந்திருக்கும் புதுமை பூவே, பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் எங்கள் கனிவு செல்வமே, இன்று பிறந்த நாள் காணும் ரித்திகா நீயே, பண்போடு உன்னை பெற்ற பெற்றோருக்கு நன்றி. பாசத்தால் உன்னை காக்கும் இறைவனுக்கு நன்றி. பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் நீ சிரிக்கும் போது உன்னால் பசியாறும் முதியோருக்கும் நன்றி. அப்பா அம்மா மனம் குளிர அன்பில் வளர வேண்டும். அறிவோடு ஞானம் பெற்று வாழ்வில் உயர வேண்டும். எல்லோரும் வாழ்த்திடவே நீ நீடூழி வாழ வேண்டும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரித்திகா. மீண்டும் ஒரு முறை உங்கள் குடும்பத்தின் இந்த சிறந்த சேவைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.